நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். என் பெயர் செல்வம் சாமிமுத்து. நான் அமெரிக்காவின் டெக்சாஸில் உள்ள மெக்கின்னியில் வசிக்கின்றேன். எங்கள் வீட்டில் ஆறு நாட்களாக நடந்த ஒரு அதிசயத்தை நான் இங்கே விவரிக்கின்றேன். முதல் நாள் நாங்கள் வழக்கமாக ஸ்ரீமூர்த்தியின் வலது பக்கத்தில் ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணீரை வைப்போம். எங்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக கண்ணாடி கிளாஸ் ஸ்ரீமூர்த்தியின் இடது பக்கத்திற்கு நகர்ந்திருந்தது. நாள் இரண்டு. நாங்கள் ஸ்ரீமூர்த்தியில் இறைவனுக்கு ஆப்பிளையும் தண்ணீரையும் பிரசாதமாக வைத்திருந்தோம். ஆப்பிள் கடிக்கப்பட்டிருந்தது. தண்ணியின் நீர்மட்டம் குறைந்து காணப்பட்டது. இரவில் படுக்கைக்கு செல்வதற்கு முன் ஸ்ரீமூர்த்திக்கு அருகில் சில பழங்கள் மற்றும் பொம்மைகளை வைத்திருந்தோம். நாள் மூன்று. மறுநாள் காலையில் பாதுகைகள் மேஜையிலிருந்து கீழே நகர்ந்திருந்தது. ப்ளூபெரி உண்டது போல் காணப்பட்டது மற்றும் தண்ணீர் மட்டம் குறைந்திருந்தது. பொம்மைகள் இருந்த இடமும் மாறியிருந்தது. அன்று மாலையில் ஸ்ரீமூர்த்தி வைக்கப்பட்டுள்ள மேஜையின் அடியில் ஒரு பந்தை வைத்தோம். பந்து அதன் நிலையை யாரோ அதனுடன் விளையாடுவது போல் பல முறை மாறியிருந்தது. இறுதியாக நாங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு பந்து, பொம்மைகள், பழங்கள் மற்றும் மஃபின் ஆகியவற்றை மேஜையில் வைத்தோம். நான் அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணி அளவில் விழித்தெழுந்த போது ஸ்ரீ அம்மா பகவான் மஃபின், ப்ளூபெரி மற்றும் தண்ணீர் உண்டிருப்பதை கண்டோம். பொம்மையின் நிலை மாறிவிட்டது. பந்து நகர்ந்திருந்தது. என் மனைவியின் பாஸ்போர்ட் திறந்திருந்தது. மறுநாள் நாங்கள் பாதாம் அல்வாவை வழங்கினோம். ஸ்ரீ அம்மா பகவான் அல்வாவை சாப்பிட்டு பந்தை வைத்து விளையாடினார். மாலையில் ஒரு பக்தரான என் நண்பர் பூக்கள் மற்றும் பழங்களை காணிக்கையாக கொண்டு வந்தார். அவர் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த போது இறைவன் பந்தை வைத்து விளையாடத் தொடங்கி அதை கீழே தள்ளினார். அதன் பிறகு நாங்கள் ஒரு நடைப்பயணத்திற்கு சென்றோம். நாங்கள் திரும்பி வந்தபோது என் நண்பர் கொண்டு வந்த செரிகளை இறைவன் சாப்பிட்டிருப்பதை கண்டோம். பாதுகைகளும் நகர்ந்திருந்தது. பின்னர் நாங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு இறைவன் பந்துடன் விளையாடிக் கொண்டிருந்தார். ஆறாவது நாளில் இரண்டு பாதுகைகளும் மேஜை மேலிருந்து கீழே இறங்கி இருந்தது. எங்கள் இல்லத்தில் எங்களுடன் எப்பொழுதும் வாழ்வதற்கு ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம்.